வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் காற்றாலை அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்த தீர்மானம். சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிராக தொடரும் போராட்டம். மல்லாவி மக்களுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றத்தின் தீர்மானம். செம்மணி புதைகுழி சர்வதேச விசாரணைக்கு இந்தியா அழுத்தம், காங்கிரஸ் தரப்பு கோரிக்கை. அதிகார பகிர்வு கோரி மன்னாரில் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம். உடன் அறிவியுங்கள், நல்லூர் ஆலயத்திற்கு செல்லும் மக்களுக்கு காவல்துறையினர் விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழில் தொடருந்தில் சிக்கிய யுவதி, ஒரு கால் பறிபோன துயரம். வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து, இரு பிள்ளைகளின் தந்தை உயிரிழப்பு. கென்யாவில் குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளான விமானம், 6 பேர் பலி. காசா தொடர்பில் இஸ்ரேலின் அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் காற்றாலை அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் காற்றாலை அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை திட்டம் மற்றும் இல்மனைட் கனிய வளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து நாடாளுமன்ற கட்டடத் தொகுதியில் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று மின்சாரத்துறை அமைச்சர் அருண கருணாதிலக தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் வன்னி மாவட்ட பிரதிநிதிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு உட்பட பல்வேறு தரப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது மன்னார் காற்றாலை மின்திட்டத்தால் மன்னார் மாவட்டத்தின் மனித மற்றும் இயற்கை வாழிடங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. திட்டத்தின் ஆரம்ப பணிகளால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை மன்னார் மாவட்ட சிவில் பிரஜைகள் இதன்போது எடுத்துரைத்துள்ளனர். காற்றாலை மின்திட்டம் குறித்து சகல தரப்பினருடனும் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கும் அதுவரையில் இந்த திட்டப் பணிகளை இடைநிறுத்துவதற்கும் மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விடயம் குறித்து 2 வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதியுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபடுவதற்கும் இதன்போது தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மின்திட்ட பணிகளுக்கான பொருத்தல் உபகரணங்களை தீவுக்குள் கொண்டு செல்லாமல் அவற்றை பிறிதொரு இடத்தில் பாதுகாப்பாக வைப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு இதன்போது அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வலிகாமம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்றும் போராட்டம் இடம்பெற்று வருகின்றது.
யாழ்ப்பாணம் வலிகாமம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸவிகாரைக்கு எதிராக இன்றும் போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸவிகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக பௌர்ணமி தினமான இன்றைய தினமும் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், போராளிகளின் குடும்ப நல காப்பக தலைவர் தீபன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான நடைபயண போராட்டத்தில் கலந்து கொண்ட மல்லாவி வர்த்தகர்கள், மல்லாவி இளைஞர்கள் உள்ளிட்ட 19 பேருக்கு எதிரான வழக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 29ஆம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான நடைப்பயண போராட்டத்தில் கலந்து கொண்ட மல்லாவி வர்த்தகர்கள், மல்லாவி இளைஞர்கள் உள்ளிட்ட 19 பேருக்கு எதிரான வழக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 29ஆம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. மாங்குளம் நீதிமன்றத்தில் வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிராளிகள் சார்பில் சட்டத்தரணி SV Dhananjayan உட்பட 3 சட்டத்தரணிகள் முன்னிலையாக இருந்தனர். இதன்போது இது ஒரு அமைதி பேரணி என்ற விடயத்தை அவர்கள் மன்றுரைத்துள்ளனர். சமர்ப்பணங்களை கேட்டறிந்த மன்று வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 29ஆம் திகதிக்கு தவணையிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைகுழி குறித்து சுயாதீன சர்வதேச கண்காணிப்புடனான விசாரணைக்கு இந்தியா பரப்புரை செய்ய வேண்டும் என இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி குறித்து சுயாதீன சர்வதேச கண்காணிப்புடனான விசாரணைக்கு இந்தியா பரப்புரை செய்ய வேண்டும் என்று இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி குறித்து இந்திய நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு அனுமதி கோரி நாடாளுமன்றத்தின் கீழ் சபையின் செயலாளர் நாயகத்திற்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். அவர் அதில் தெரிவித்துள்ளதாவது: 6ஆம் திகதி இந்திய நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் குறித்து உரையாற்றுவதற்கான அனுமதியை நான் கோருகின்றேன். எனக்கு இந்த அனுமதி அளிக்கப்பட்டால் பின்வரும் விடயங்கள் குறித்து நான் குறிப்பிடுவேன்.
இலங்கையின் வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணியில் சமீபத்தில் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறித்த தமிழ்நாட்டின் வேதனையை தெரிவிப்பதற்காக நான் இங்கு உரையாற்றுகின்றேன். மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் இலங்கையின் தமிழ் சமூகத்தின் நீண்டகால காயங்களை மீண்டும் கிளறியுள்ளன. இவற்றில் சில மோதல்களின் போது பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டவர்களின் மனித எச்சங்கள் என்று கருதப்படுகின்றது. பல தசாப்தங்களாக இலங்கை தமிழர்கள் திட்டமிட்ட வன்முறைகள் மற்றும் பலவந்தமாக காணாமலாக்கப்படுதல் போன்றவற்றை எதிர்கொண்டுள்ளனர். அவர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டுள்ளது. மனித புதைகுழி என்பது வெறுமனே ஒரு தடயவியல் இடம் மாத்திரமல்ல, இது மறைக்கப்பட்ட மற்றும் உண்மை தாமதிக்கப்பட்ட நீதிக்கான ஒரு குறியீடு. ஈழத்தமிழர்களுடன் கலாச்சார மொழி உறவுகளை பகிர்ந்து கொண்டுள்ள தமிழக மக்கள் தொடர்ந்தும் அலட்சியமாக இருக்க முடியாது. இந்திய அரசாங்கம் உடனடியாக இந்த விடயத்தை ராஜதந்திர வட்டாரங்கள் ஊடாக அணுக வேண்டும். இந்த விடயத்தில் இலங்கை அரசாங்கத்திடமிருந்து முழுமையான வெளிப்படை தன்மையை கோர வேண்டும். செம்மணி மனித புதைகுழி குறித்த சுயாதீன சர்வதேச விசாரணைக்கு இந்தியா பரப்புரை செய்ய வேண்டும். நீதி, நல்லிணக்கம், தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகளுக்கான தனது நீண்டகால நிலைப்பாட்டை இந்தியா மீள வலியுறுத்த வேண்டும். இந்தியா வெறுமனே பிராந்திய ஒத்துழைப்பு குறித்து மாத்திரம் குரல் கொடுக்க முடியாது எனவும், எல்லைகளிற்கு அப்பால் தமிழ் மக்களின் கௌரவம், உண்மை நீதிக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி நேற்று மன்னாரில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி நேற்றைய தினம் மன்னாரில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத வகையில் சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தும் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் மூன்றாவது ஆண்டு தொடர்ச்சியும் மற்றும் அதனுடன் தொடர்புடைய கவனஈர்ப்பு போராட்டமானது 100 நாள் செயல்முறையில் ஏழாவது நாளான நேற்று மன்னார் மாவட்டத்தில் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் அந்தோணியார்புரம் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வே தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரே தீர்வாகும் என்ற கோஷத்துடன் மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு வலியுறுத்தியிருந்தனர். தமிழர்களின் அரசியல் உரிமைகள் மீதான கவனம் மறுபடியும் தேசிய மற்றும் சர்வதேச மட்டங்களில் ஈர்க்கப்பட வேண்டும் என்பதே குறித்த போராட்டத்தின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக 100 நாட்கள் வடக்கு கிழக்கிலுள்ள 8 மாவட்டங்களிலும் சுழற்சி முறையில் குறித்த தரப்பினரால் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
நல்லூர் திருவிழாவில் நகைகளை திருடும் நோக்கில் இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் திருடர்கள் நல்லூர் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ளமையால் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் அவதானமாக இருக்குமாறு யாழ் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
நல்லூர் திருவிழாவில் நகைகளை திருடும் நோக்கில் இலங்கையின் பல பாகங்களிலிருந்தும் திருடர்கள் நல்லூர் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ளமையால் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் அவதானமாக இருக்குமாறு யாழ் காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். ஆலய சூழலில் திருடர்களின் நடமாட்டம் காணப்படுவதால் காவல்துறையினர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். எனவே ஆலயத்திற்கு தங்க நகைகளை அணிந்து வருவதை தவிர்க்குமாறும் அணிந்துள்ள தங்க நகைகளில் கவனம் செலுத்துமாறும் காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். அத்துடன் காவல்துறை சீருடை மற்றும் சிவில் உடைகளில் காவல்துறையினர் ஆலய சூழல்களில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் எனவும் அருகில் உள்ளவர்கள் தொடர்பில் சந்தேகங்கள் எழுந்தால் காவல்துறையினருக்கு உடனே அறிவிக்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேவேளை ஆலய சூழல்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அனைவரும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் தொடருந்தில் சிக்கிய யுவதி ஒருவரின் கால் பறிபோயுள்ளது.
யாழில் தொடருந்தில் சிக்கி யுவதி ஒருவரின் கால் பறிபோயுள்ளது. குறித்த சம்பவம் இன்று யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த யுவதி தாமதமாக வந்ததால் தொடருந்து புறப்பட ஆரம்பித்துள்ளது. இதன்போது ஓடும் தொடருந்தில் ஏறுவதற்கு முயற்சித்த வேளை திடீரென கால் தடுக்கி விழுந்ததால் ஒரு கால் தொடருந்தில் சிக்கியுள்ளது. இதனை அடுத்து யுவதி படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வேன் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வேன் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் இன்று காலை 6 மணியளவில் ஹொரணை வைத்தியசாலை சந்திக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பெல்லப்பட்டி பகுதியைச் சேர்ந்த 75 வயதுடைய ஒல்வின் இந்திரஸ்ரீ என்ற இரு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மொரககேனவில் உள்ள தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற வேன் ஒன்று ஹொரணையிலிருந்து அங்குருவா தோட்ட நோக்கி சென்று கொண்டிருந்த போது விகாரைக்கு புனித சடங்குக்காக மோட்டார் சைக்கிளில் பயணித்த தம்பதியினர் வலதுபுறம் திரும்ப முயன்ற போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த தம்பதியினர் ஹொரணை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கணவர் அங்கு உயிரிழந்துள்ளார். வேனின் அதிக வேகமே விபத்துக்கு காரணம் என காவல்துறையினரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஹொரணை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். கென்யா தலைநகர் நைரோபியில் மருத்துவர்களால் இயக்கப்படும் செஸ்னா விமானம் விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
கென்யாவின் தலைநகர் நைரோபியில் மருத்துவர்களால் இயக்கப்படும் செஸ்னா விமானம் விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நைரோபியில் உள்ள வில்சன் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட வைத்திய விமானம் சோமாலிலாந்து செல்லும் வழியில் நைரோபிக்கு அருகிலுள்ள விஹோகோ என்ற குடியிருப்பு பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. நேற்று இரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 4 பேர் மற்றும் தரையில் இருந்த 2 பேர் என மொத்தம் 6 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. விமானம் புறப்பட்ட 3 நிமிடங்களில் தொடர்பை இழந்ததாக கென்யா சிவில் ஏவியேஷன் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணைகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாலஸ்தீன காசா நகரை கைப்பற்றும் திட்டத்திற்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது.
பாலஸ்தீன காசா நகரை கைப்பற்றும் திட்டத்திற்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக பன்னாட்டு செய்திகள் கூறுகின்றன. ஹமாஸை தோற்கடிக்க அல்லது கடத்தப்பட்ட இஸ்ரேலியர்களை மீட்க முடியாது என்று அமைச்சரவை அமைச்சர்களில் பெரும்பாலானோர் ஏற்றுக்கொண்டதை அடுத்தே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக நெதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன்படி 5 அம்ச திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அந்த நாட்டு அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பை நிராயுதமாக்குவது, தம்மிடம் உள்ள அனைத்து பணைய கைதிகளையும் உயிருடன் இருப்பவர்களையும் மற்றும் இறந்தவர்களையும் கையளிப்பது, காசாவை இராணுவமயமாக்குவது, காசா பகுதியில் இஸ்ரேலிய பாதுகாப்பு கட்டுப்பாடுகளை கொண்டு வருவது மற்றும் ஹமாஸ் அல்லது பாலஸ்தீன அதிகார சபை அல்லாத ஒரு மாற்று சிவில் நிர்வாகத்தை காசாவில் நிறுவுவது என்பனவே இந்த 5 அம்ச திட்டங்களில் அடங்குகின்றன. நேற்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசா பகுதி முழுவதையும் இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டில் கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாக கடுமையாக எச்சரித்திருந்தார். அத்தகைய நடவடிக்கையை ஆதரிக்கலாமா வேண்டாமா என்பதை அமைச்சர்கள் இப்போது முடிவு செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையிலேயே தற்போது இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அறிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.